வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் விசுவாசிகளுக்கு எழுதின உன்னதமான நிருபத்தை நாம் இப்போது கற்று வருகிறோம். பவுல் இறுதியாக இந்த நிருபத்தின் போதனை பகுதியை சுருக்கமாக விளக்குகிறார். மற்ற நிருபங்களை காட்டிலும் இதில் செயல்முறை பகுதியை கொண்ட ஆழ்ந்த கருத்துக்களை இவ்வாறு கூறுகிறார். அப்படி இருக்க என் சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின உன்னதமான நிருபத்தில் உள்ள செயல்முறை பகுதியை இந்த வசனங்களை கொண்டே ஆரம்பிக்கிறார். இந்த உபதேசத்தின் பகுதியில் உள்ள கருத்துக்கள் ஆழமான அர்த்தமுடையதாய் இருந்தாலும் இதன் நடைமுறை பகுதி மிகவும் எளிதானதாகவே இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவினால் ரட்சிக்கப்பட்டு அவரின் சரீரமாகவும் சபையின் அங்கத்தினராகவும் இருக்கிற நம்மை இவ்விதமான நன்னடத்தையின் கருத்துக்களை கைக்கொள்ளுமாறு பவுல் வலியுறுத்துகிறார். இந்த சத்தியத்தின் நன்னடத்தையை நம்முடைய அரசாங்கமும் செயல்படுத்துமாறு வலியுறுத்துகிறார். நமக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலுள்ள உறவு முறைகளையும் பொறுப்புகளையும் குறித்து அதிகமாக பவுல் விளக்கமாக கூறுகிறார். கடைசியாக இந்த உலகிற்கு எப்படி இந்த சத்தியத்தை அறிவிக்க வேண்டும் என்று 15ஆம் அதிகாரத்தில் கூறியுள்ளார். இப்போது இந்த நிருபத்தின் செயல்முறை பகுதியை தியானிப்போம். நாம் எப்படி தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது என்பதை பவுல் ஏற்கனவே நமக்கு தெளிவாக விளக்கியுள்ளார். நாம் எந்த ஒரு காரியத்திற்கும் தேவனையே சார்ந்திருந்து சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது என்பதை அறிந்து அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக என்று சொல்ல வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். இதன் மூலமாக நாம் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று நாம் அறிந்து கொள்ள முடியும்.
கடந்த முறை செய்தியில் நம்முடைய வாழ்வில் நிகழ்கிற தேவ சித்தத்தை பகுத்தறிய பவுல் சில ஆலோசனை வழங்கியதோடு மாத்திரமல்ல, அதோடு ஆவிக்குரிய வரங்கள் பற்றியும் அதிகமாக விளக்குகிறார் என்று கற்றுக்கொண்டோம். அநேக விதமான ஆவிக்குரிய வரங்கள் பற்றி அவர் கூறுகிறார். கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் இதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் விளக்கியுள்ளார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலும் எபேசியருக்கு எழுதின நிருபத்திலும் ரோமருக்கு எழுதின நிருபத்திலும் அநேக வரங்களை குறித்து எழுதியுள்ளார். மற்ற எந்த ஆசிரியரும் பவுல் எழுதின அளவிற்கு எழுதவில்லை. 20 அல்லது 21 ஆவிக்குரிய வரங்கள் விளக்கப்பட்டிருப்பதை இந்த வசனங்களில் நாம் காண்கிறோம். தேவன் நமக்கு என்ன விதமான வரங்களை அளித்திருக்கிறார் என்பதை தெளிவாக அறிந்து அந்த வரங்களை பயன்படுத்தும் போது பரிசுத்த ஆவியானவர் செயல்பட துவங்குகிறார். பவுல் ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் சில ஆவிக்குரிய வரங்களான கற்பிக்கும் வரத்தையும் பிரசங்கத்தின் வரத்தையும் நிர்வாகத்தின் வரத்தையும் பற்றி கூறும்போது ஒரு கருத்தை தெளிவாக விளக்குகிறார். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை முழு முயற்சியுடன் ஈடுபாட்டுடன் செய்ய வேண்டும். நாம் நம்முடைய ஆவிக்குரிய வரங்கள் என்னவென்று தெளிவாக கண்டறிந்து முழு கவனத்துடன் அதை செயல்படுத்த வேண்டும். மற்ற எல்லாரும் தங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய வரங்களில் முன்னேறுகிறார்களா என்பதையும் கண்டறிய வேண்டும். இதன் மூலமாக நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம் என்பதை அறிந்து கொள்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 6ஆம் அதிகாரத்தில் இந்த கருத்தை நாம் காண முடியும். சீஷர்கள் பந்தி விசாரணை செய்ய அதற்கென்று வரம் படைத்தவர்களை நியமித்து சுவிசேஷ ஊழியத்தில் ஈடுபடுபவர்கள் ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருந்தார்கள். ஆதலால் என்ன விதமான வரத்தை நாம் கொண்டிருந்தாலும் அதை வளர்த்து பெருக்கிக் கொள்ள வேண்டும். மாத்திரமல்ல, நம்மில் அநேகர் நம்மிடம் இல்லாத ஆவிக்குரிய வரங்களை மற்றவர் உடையவராய் இருந்தால் அவர்கள் அதை பெருக்கிக் கொள்ள அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களுடைய வரமானது உபதேசிப்பது என்றும் அதை முழு முயற்சியோடும் செய்வீர்கள் என்றும் வைத்துக் கொள்வோம். அப்பொழுது உங்களால் நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் போதகராகவோ அல்லது உபதேசியராகவோ இருப்பீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் உடன் விசுவாசியிடம் நிர்வாக பொறுப்பை கொடுக்க எதிர்பார்க்கப்படுகிறீர்கள். அவர்கள் அந்த நிர்வாக காரியத்தில் முழுமையாக ஈடுபட்டு சபையின் பொறுப்புகளை செவ்வனே செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆதலால் நாம் என்ன செய்ய தேவன் சித்தமாயிருக்கிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு தேவன் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை அவர்கள் செய்ய வேண்டும். நம்மிடம் காணப்படாத ஆவிக்குரிய வரங்கள் மற்றவர்களிடம் காணப்படலாம். மற்றவர்களிடம் இல்லாத ஆவிக்குரிய வரங்கள் நம்மிடம் காணப்படலாம். இப்படியாக ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவனால் அருளப்படும் வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு. ஆதலால் நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் உள்ளது. பரிசுத்த ஆவியானவர் இதன் மூலமாக அழகாக செயல்படுகிறார்.
மேலும் பவுல் நம்முடைய அன்பு உண்மையானதாக மாயமற்ற அன்பாக இருக்க வேண்டும், மாயமாலமான அன்பாக இருக்கக்கூடாது. நாம் அநேகராயிருந்தும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஒரே சரீரமாய் இருப்பதனாலே நாம் உண்மையான அன்பை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான பரிசுத்தமாகும். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். மாத்திரமல்ல, உண்மையான மனம் திரும்புதலை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். வேதாகமத்தில் மனம் திரும்புதலே முக்கியமான போதனையாகும். ரோமருக்கு எழுதின நிருபத்தின் ஆரம்ப பகுதியில் இவ்விதமான கருத்துக்களை காணலாம். நாம் பாவிகளாய் இருப்பதனாலே மனம் திரும்பி இந்த இனிமையான உன்னதமான அனுபவத்தை பெறுவதற்கு நமக்கு கிருபையின் காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் என்று வாசிக்கிறோம். தாழ்மையின் சிந்தையானது விசுவாசிகளுக்கே உரிய தனி சிறப்புடைய ஒரு குணமாகும். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள், ஒற்றுமையை காத்துக்கொள்ளுங்கள் என்று பவுல் கூறுகிறார். பவுல் இங்கு ஏக சிந்தையை பற்றி அதிகமாக கூறுகிறார். ஏக சிந்தையானது எல்லா பிரிவுகளையும் ஒன்று சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு காரியத்தை எல்லாரும் ஒரே விதமாக செய்வதே ஏக சிந்தையாகும். ஒற்றுமை இல்லாவிட்டாலும் ஏக சிந்தை உள்ளது. மற்றவர்கள் வித்தியாசமான கருத்துக்களை உடையவராக இல்லாததினால் எல்லாரும் ஏக சிந்தையுள்ளவர்களாக இருப்பது மிகவும் எளிதாக இருக்கிறது. இந்த ஏக சிந்தை உண்மையான ஒரு மனப்பான்மையாக இருக்கிறது. அதனால்தான் நாம் அநேகராயிருந்தும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாயிருக்கிறோம் என்று பவுல் கூறுகிறார். இப்படி கிறிஸ்துவுக்குள்ளே ஒரே சரீரமாயிருப்பதனாலே சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். நாம் செயல்திறன் மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரு கோழியின் தலையை துண்டித்த பின்பும் சில வினாடிகள் பயங்கரமாக துடித்து உயிரை விடுகிறது. இந்த செயல்திறனால் எந்தவித பயனும் இல்லை. செயல்திறன் செயற்கை தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சாத்தான் கூறுவான். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. பவுல் செயல்திறனை பற்றி விளக்கும் முகமாக இவ்வாறு கூறுகிறார். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஜாக்கிரதை என்கிற வார்த்தையானது சுறுசுறுப்பு என்ற அர்த்தத்தில் இங்கே கூறப்படுகிறது. ஆதலால் பவுல் வியாபாரிக்கு கூட இந்த கருத்தை விளக்குகிறார். அசதியாயிராமல் சுறுசுறுப்பாயிருங்கள். ஏனென்றால் நாம் நிறைய காரியங்களில் ஈடுபடுகிறோம். பவுலும் நம்மை போல் பாடுள்ள மனிதன்தான். ஆதலால் அவர் அசதியாயிராமல் சுறுசுறுப்பாய் இருப்பேன் என்று கூறுகிறார்.
நம்மில் அநேகர் பல காரியங்களை நான் செய்ய வேண்டும், ஆனால் ஒன்றை கூட பயனுள்ளதாக என்னால் செய்ய முடியவில்லை என்று கூறுகிறோம். நாம் அநேக பணிகளை செய்ய முனைகிறோம், ஆனால் எந்த காரியத்தையும் முழுமையாக செய்வதில்லை. ஏன் தெரியுமா? நம்முடைய சோம்பேறித்தன்மையும் அசதியுமே இதற்கு முக்கிய காரணம். அதனால் தான் பவுல் இங்கே அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று கூறுகிறார். பவுல் இங்கு உண்மையான தூண்டுதல், சாட்சி, ஜெபம், விசுவாசம் ஆகிய கருத்துக்களை பற்றியும் கூறுகிறார். இந்த 12ஆம் அதிகாரத்தில் உள்ள போதனை பகுதியானது ஆழமான இறையியல் கருத்துக்களை கொண்டதாக இருந்தாலும் இந்த பகுதியானது நடைமுறைக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் எளிதாகவும் விளங்குகிறது. நம்முடைய அனுதின நடைமுறை வாழ்க்கைக்கு சிறந்த கருத்துக்களை நமக்கு அளித்து ஆலோசனை தரக்கூடியதாக விளங்குகிறது. அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருப்பதனாலே நாம் எப்படி தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்படுகிறவனுமாய் இருப்பது என்பதை ரோமருக்கு எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரத்தில் பவுல் கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள்ளான பரிசுத்தவான்களோடு சேர்ந்து வாழ்வது மகிமையாக இருக்கும். ஆனால் பவுல் ரோமாபுரியிலுள்ள சபையின் பிரச்சனைகளை இங்கே கூறுகிறார். அவர் அந்த சபைக்கு செல்லாவிட்டாலும் அங்கு சென்று வந்தவர்கள் மூலமாக அங்கே விசுவாசிகளிடையே இருக்கிற மாறுபாடான கருத்துக்களை கண்டறிந்து அவர்களுக்கு போதனை செய்வதை இங்கே காணலாம். முதலாவது, ரோம விசுவாசிகள் போஜன பதார்த்தங்களை புசிப்பதை பற்றி வித்தியாசமான கருத்துக்களை கொண்டுள்ளார்கள். சிலர் யூதர்களாகவும் சிலர் புறஜாதிகளாகவும் இருப்பதினால் இப்படிப்பட்ட வேறுபாடு காணப்படுகிறது. ரோமர் 15ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிற ஆலோசனைகளே பவுலால் இந்த சபைக்கு அருளப்பட்ட ஒரு சிறந்த உண்மையான வெளிப்பாடாகும். யூதர்களும் புறஜாதியாரும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருந்தாலும் கூட எவ்வாறு புறஜாதியார் யூதரின் வழிமுறைகளை பின்பற்ற முடியும்? யூதர்கள் மறுபிறப்படைந்து கிறிஸ்துவை பின்பற்றினாலும் எப்படி அவர்களால் மோசேயின் வழிமுறைகளை பின்பற்ற முடியும் என்று தங்களுக்குள்ளே வெவ்வேறு கருத்துக்களை கொண்டவர்களாகவே இருந்தனர். ஆதலால் தான் பவுல் 14ஆம் 15ஆம் அதிகாரத்தில் இந்த மக்களுக்கு இப்படியாக ஆலோசனை கூறி எழுதியுள்ளார். பின்னர் பவுல் நாட்களை பற்றிய வேறுபாடான கருத்துக்களை இங்கே விளக்குகிறார். யூதர்கள் 7ஆம் நாளை ஓய்வு நாளாகவும் ஆராதனை நாளாகவும் இளைப்பாறுதலை நாளாகவும் கருதுகின்றனர். தேவன் தம்முடைய மக்கள் ஒரு நாளை நிர்ணயம் பண்ணி அதை தமக்கென்று பரிசுத்தமாக அனுசரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை கற்பனை நமக்கு விளக்குகிறது. ஆனால் யூத அப்போஸ்தலர்கள் 7ஆம் நாளாகிய கடைசி நாளை ஓய்வு நாள் என்றும் ஆராதனைக்கு உகந்ததல்ல என்று நினைத்து வாரத்தில் முதல் நாளுக்கு மாற்றியது குறிப்பிடத்தக்கது. வாரத்தின் முதல் நாளை கர்த்தருடைய நாள் என்று அழைக்கின்றார்கள். ஏனென்றால் தேவன் வாரத்தின் முதல் நாளிலே மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார்.
இவ்விதமாக ஆராதனை நாளை மாற்றினபடியால் ஒரு பெரிய வாக்குவாதம் உண்டானது. அப்போஸ்தலராகிய யூதர்கள் வாரத்தின் கடைசி நாளான ஓய்வு நாளை ஏன் முதல் நாளிற்கு மாற்றினார்கள் என்று அவர்கள் கேட்டனர். அதற்கு இவர்கள் இவ்வாறு பதில் கூறினார்கள்: இது ஒரு முக்கியமான செயலாகும். ஏனென்றால் தேவன் மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே ஆராதனை நாளானது வாரத்தின் கடைசி நாளிலிருந்து முதல் நாளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆதி திருச்சபையில் உள்ள புறஜாதியாரும் யூதரின் வழிமுறைகளை பின்பற்றுகிறவர்களும் ஏழாவது நாளை ஆராதனை நாளாக அனுசரிக்கவில்லை. தேவன் எல்லாரிலும் மேலானவராக இருக்கிறபடியால் முதன்மை ஸ்தானத்தை அவருக்கு கொடுத்து வாரத்தின் முதலாம் நாளை பரிசுத்த ஓய்வு நாளாக அனுசரிக்கிறோம். நாம் எந்த நாளிலும் கர்த்தரை ஆராதனை செய்தாலும் அதன் உட்கருத்தே மிகவும் முக்கியமானதாகும். 7 நாட்களில் ஒரு நாளை நாம் பரிசுத்த ஓய்வு நாளாக அவசியம் ஆராதிக்க வேண்டும். ஆதலால் நாம் வாரத்தின் முதல் நாளை கர்த்தருக்கென்று நியமித்திருக்கிறோம். முதல் நாள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தபடினாலே அது கர்த்தருடைய நாளாக கருதப்படுகிறது. ஆனாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளை வித்தியாசமாக கருதுகின்றனர். அதை பவுல் 14ஆம் அதிகாரத்தில் கூறியுள்ளார். அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான். அன்பானவர்களே, அநேகரான நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருந்தாலும் சில வேறுபாடுகள் காணப்படுவது இயற்கையே. ஆனால் அவை தேவனுக்கு மகிமை கொண்டு வருவதாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். கொள்கைகளை கூறி பிரிந்து செல்தல் திருச்சபையை உருவாக்காது. ஆகவே தேவனுக்கு முதலிடம் கொடுப்பவர்களாக ஒரே சரீரமாக கிறிஸ்துவுக்குள் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அவர் இவ்வாறான வேறுபாட்டை அறிந்து அதற்கு ஆலோசனை கூறும்போது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன் என்று கூறுகிறார். அதை ரோமருக்கு எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் மூலம் நமக்கு தெளிவாக விளக்குகிறார். அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான். அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன். பவுல் கொலை செய்வதை குறித்தோ திருடுவதை குறித்தோ தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தும் போது இவ்விதமாக முழு நிச்சயத்தை உடையவனாக இருக்க வேண்டும் என்று கூறமாட்டார். ஏனென்றால் கற்பனையின் பொருளானது என்ன கட்டளையிடுகிறதோ அதுதான் அதன் முடிவாகும். ஆனால் பவுல் இங்கே அவர்களுடைய வேறுபாட்டின் சிந்தையை அறிந்து திருந்தக்கூடிய முதிர்ந்த ஆலோசனையை வெளிப்படுத்துகிறார். நியாயப்பிரமாணங்களோ கடினமான கட்டளைகளை கொண்டவை. அதனால்தான் பவுல் இந்த விசுவாசிகளுக்கு ஆலோசனை கூறும்போது ஒவ்வொரு மனிதனும் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறுகிறார். முதலாவதாக பவுல் மனசாட்சியை அடிப்படையாக கொண்டு முழு நிச்சயத்தை உடையவனாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மனசாட்சி என்பது நம் இருதயத்தில் தோன்றுகிற ஒரு அமர்ந்த மெல்லிய சத்தமாகும். அதன் மூலமாகவே நாம் எது சரி எது தவறு என்பதை உணர்கிறோம். நாம் மனசாட்சியை எப்பொழுது உணர்ந்து கொள்கிறோம்?
ஏதாகிலும் ஒரு செயலை செய்து அதன் மூலமாக, அதாவது அதன் விளைவாகத்தான் அறிந்து கொள்கிறோம். மனசாட்சியை ஒரு பலமான சக்திக்கு ஒப்பிடலாம். அதை நாம் எளிதாக மேற்கொள்ள முடியாது. இதனை ஒரு ஊழியர் இவ்வாறு கூறுகிறார்: நான் சிறுவனாக இருந்தபோது என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக கற்றுக் கொடுத்திருந்தார்கள். அவர்கள் மிகவும் பக்தியுள்ளவர்கள். அவர்கள் எதையெல்லாம் தவறு என்று சொன்னார்களோ அதையெல்லாம் திருடுவது, பொய் சொல்வது போன்ற தவறுக்கு சமமாகும் என்று போதிக்கப்பட்டேன். உதாரணமாக, கர்த்தருடைய நாளான ஞாயிற்றுக்கிழமையிலே அவர்கள் செய்தித்தாளை வாசிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அது தவறு என்று என்னுடைய பெற்றோர்களால் கருதப்பட்டது. ஆனால் நான் இப்பொழுது பெரியவனாகி பெற்றோரை விட்டு பிரிந்து வாழ்கிற இந்த சமயத்திலும் கூட நான் எப்பொழுதாவது ஞாயிற்றுக்கிழமையிலே செய்தித்தாள் வாசித்தால் என் மனசாட்சி என்னை குத்துகிறது. ஏனென்றால் நான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டு விட்டேன். அதனால் தான் திங்கட்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமையின் செய்தித்தாளையும் சேர்த்து வாசிப்பேன். இதற்காக செய்தித்தாளை ஞாயிற்றுக்கிழமை வாசிப்பது தவறு என்று கூற முடியாது. இதன் மூலமாக மனசாட்சியானது நம்மை பாதுகாக்கும் சக்தி என்பது தெளிவாக விளங்குகிறது என்று கூறுகிறார். நாம் மனசாட்சிக்கு செவி கொடுத்தால் அது தவறு என்று ஒரு சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தும் போது நம்முடைய மனசாட்சிக்கு மீறி அந்த காரியத்தை நம்மால் செய்ய முடியாது. மாத்திரமல்ல, நாம் எந்த சூழ்நிலையில் எப்படி கற்றுக் கொடுக்கப்படுகிறோமோ அதற்கு ஏற்றவாறே நம்முடைய மனசாட்சியும் செயல்படும். யூத மக்கள் பரம்பரையாக தங்களுடைய வழக்கத்தின்படியே போஜன பதார்த்த முறைகளையும் நாட்களையும் அனுசரித்து வந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தே அதே வாழ்க்கை முறையையே பின்பற்ற கற்றிருந்தார்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரத்தில் மனசாட்சிக்கு அடுத்ததாக ஒவ்வொரு தனி மனிதனும் தன் தன் மனதிலே ஒரு நிலையான உணர்வுள்ள இருதயத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாகவும் இருக்க வேண்டும். மனசாட்சிக்கும் உணர்வுள்ள இருதயத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. உணர்வுள்ள இருதயம் என்பது பரிசுத்த ஆவியானவர் நம்முடன் இடைப்பட்டு எது சரி எது தவறு என்பதை உணர்த்துவதேயாகும். பரிசுத்த ஆவியானவர் நம் இருதயத்தில் செய்கிற இந்த காரியத்தை வேறு யாராலும் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் எல்லா விசுவாசிகளையும் ஒரே விதமாக உணர்த்துவது இல்லை. அப்படி ஆவியானவர் எது சரி எது தவறு என்று எல்லாருக்கும் ஒன்று போல் உணர்த்தினால் அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டு இதை செய்ய வேண்டும் அல்லது இதை செய்யக்கூடாது என்று கூறலாம். ஆனால் தேவன் ஒவ்வொரு மனிதனிடமும் ஒவ்வொரு விதமாக இடைபடுகிறார். நாம் முழு நிச்சயத்தை உடையவர்களாக இருக்க வேண்டுமானால் மனசாட்சியையும் உணர்வுள்ள இருதயத்தையும் காத்து கொள்ள வேண்டும். பவுல் மனசாட்சியையும் உணர்வுள்ள இருதயத்தையும் பற்றி விளக்கின பின்பு இவ்வாறு கூறுகிறார்.
நம்மில் ஒவ்வொருவனும் தனக்கென்று பிழைக்கிறதுமில்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதுமில்லை. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாகாதென்றே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆதலால் நாம் நம்முடைய சகோதரன் பேரில் கரிசனை கொள்ள வேண்டும். பவுல் ரோமாபுரியிலுள்ள விசுவாசிகளுக்கு ஆலோசனை கூறும்போது மனசாட்சியையும் உணர்வுள்ள இருதயத்தையும் அடிப்படையாக கொண்டு தன் மனதிலே முழு நிச்சயத்தை அடைய வேண்டும் என்று கூறுவதோடு மாத்திரமல்ல, சகோதர சிநேகத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். நம்முடைய சகோதரன் கெட்டவனாயிருந்து மனசாட்சிக்கும் உணர்வுள்ள இருதயத்திற்கும் விரோதமாக கிரியை செய்தாலும் அவனை எந்த அளவு நேசிக்கிறோம் என்பதே இங்குள்ள கேள்வியாகும். ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கல்லையும் இடரலையும் போடலாகாதென்றே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாகத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். இரக்கத்தினாலும் அன்பினாலும் இவ்விதமான வேறுபாடுகளை நிவர்த்தி செய்ய கடவோம் என்று பவுல் கூறுகிறார். இந்த காரியங்களை தீர்மானிப்பதற்கு அன்பே அடிப்படையாக அமைகிறது. விசுவாசிகளுக்கு அநேக ஆலோசனைகளை ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்திலும் 14ஆம் அதிகாரத்திலும் பவுல் கூறுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரத்தில் எந்த மனுஷனும் மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள்ளான விசுவாசிகளுக்கு இவ்வகையான கீழ்ப்படிதல் மிகவும் அவசியம். நற்செய்தி நூல்களில் ஒரு நிகழ்ச்சியை காண்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சிலர் வந்து அவரை சோதிக்கும் பொருட்டு வரி கொடுப்பதை பற்றி கேட்டனர். ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமோ என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் கொடுங்கள் என்று கூறினார். ராயன் தேவனுடையதை கேட்கலாம், ஆனால் தேவன் ஒரு காலம் ராயனுடையதை கேட்க மாட்டார். ராயன் தேவனுடையதை கேட்கும்போது நம்மால் கொடுக்க இயலாது. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் கீழ்ப்படிதலுக்கும் கீழ்ப்படியாமைக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலம் உண்டு. அதை நன்கு ஆராய்ந்து நாம் மேலதிகாரத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். பொதுவாக நாம் இப்போதைய மேலதிகாரத்தை குறித்து மிகவும் சலிப்படைந்தவர்களாக காணப்படுகிறோம். அதிகார வர்க்கத்தில் அநேக குறைகள் காணப்படுகின்றன. நாம் அதை உற்று நோக்கினால் என்ன குறைகள் என்பதை கண்டறியலாம். அப்படி கண்டறிந்தாலும் நம்மால் என்ன செய்யக்கூடும்? நாம் அவர்களை சட்டத்தின்படியும் ஆவிக்கு ஏற்றபடியும் தேவனுக்கு ஏற்றபடியும் செயலாற்ற வைக்க முடியுமா? அநேக மக்கள் நாம் அவர்களை சட்டத்தின்படியும் மறுபிறப்படைந்த மக்களைப் போன்று வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனால் பிரச்சனை தீராது. பிரச்சனை தீர்வதற்கான வழிமுறையும் இதுவல்ல. மறுபிறப்படையாத மக்களிடம் நாம் ஆவிக்குரிய பலனை எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் உலகத்தாராய் இருப்பதினாலே மாம்சீக காரியத்திற்கே முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களிடம் நாம் ஆவிக்குரிய பலனை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
உலகமெங்கும் போய் சட்டங்களை நிறுவி எல்லா மக்களையும் விசுவாசிகளாக மாற்றுங்கள் என்று எந்த மேலதிகாரமும் நமக்கு கூறவில்லை. ஆனால் நம்மில் அநேகர் இப்படிப்பட்ட அதிகாரத்தை விரும்புகிறவர்களாகவே காணப்படுகிறோம். இதை நாம் எதிர்பார்க்காமல் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான விசுவாசிகளாக எந்த ஒரு மேலதிகாரத்திற்கும் கீழ்ப்படிவதே மிகவும் முக்கியமானதாகும். ஆதலால் ஒவ்வொரு அரசாங்க அதிகாரியும் அல்லது சட்ட அதிகாரியும் தேவ ஊழியக்காரரே என்று பவுல் 3 முறை ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். பவுல் இங்கே மறுபிறப்பு அடைந்த அதிகாரிகளை பற்றி பேசவில்லை. அவர் ரோம போர் சேவர்களை பற்றி கூறுகிறார். அவர்களிடம் ஒத்துப்போய் அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் நமக்கு துன்பம் விளைவிக்க மாட்டார்கள். ஆனால் நாம் திருடும்போது நம்மை பட்டயத்தினால் தண்டிக்கிறவர்கள் தேவ ஊழியக்காரன் என்று பவுல் கூறுகிறார். இன்றைய நாட்களில் பட்டயத்திற்கு பதிலாக துப்பாக்கியையோ அல்லது அதைவிட மோசமான கருவியை பயன்படுத்தி நம்மை தவறு செய்யும் போது தண்டிக்கிறவனை பவுல் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரன் என்று கூறுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரத்தில் பவுல் தேவனுடைய கோபாக்கினையை பற்றி விளக்குவதை காணலாம். தற்சமயம் உலகில் நடக்கிற எல்லா செயல்களும் தேவனுடைய கோபாக்கினையின் விளைவு என்று கூறலாம். அவை சட்டங்களின் மூலம் நம்மிடையே செயல்படுகிறது. ஆதலால்தான் பவுல் இந்த அதிகாரத்தில் எந்த மனுஷனும் மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஊழியக்காரரைப் போலவே தேவனுடைய பிரமாணத்தை சட்ட அதிகாரியும் வலியுறுத்துகிறபடினாலே அவரும் தேவ ஊழியக்காரர் என்று பவுல் கூறுகிறார். பிரமாணங்களும் அதிகாரங்களும் தேவனாலேயே நியமிக்கப்பட்டிருக்கிறது. தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. அவரே எது சரியென்றும் எது தவறு என்றும் நமக்கு உணர்த்துகிறவராயிருக்கிறார். ஆதலால் தான் அந்த அதிகாரங்களை நம்மிடையே வலியுறுத்துகிற சட்ட அதிகாரியும் தேவ ஊழியர்தான் என்றும் அவருக்கு நாம் அனைவரும் கீழ்ப்படிய வேண்டும் என்றும் இந்த 13ஆம் அதிகாரத்தில் பவுல் கூறுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரத்தில் தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மிகுந்த கரிசனையோடு சில ஆலோசனைகளும் அறிவுரைகளும் கூறுவதை காண்கிறோம். பவுல், நான் ஸ்பானியா தேசத்திற்கு பிரயாணம் பண்ணுகையில் உங்களிடத்தில் வந்து உங்களை கண்டுகொள்ளவும் உங்களிடத்தில் கற்று திருப்தி அடைந்த பின்பு அவ்விடத்திற்கு உங்களால் வழி அனுப்பிவிடப்படவும் எனக்கு சமயம் கிடைக்கும் என்று நம்பியிருக்கிறேன் என்று கூறுகிறார். இதன் மூலம் பவுல் ரோமாபுரியிலுள்ள கிறிஸ்துவின் விசுவாசிகளை அங்கு சென்று காண வேண்டும் என்று அதிக வாஞ்சையுடையவராயிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்கிறோம். மாத்திரமல்ல, ரோம விசுவாசிகள் அவர் ஸ்பானியா தேசத்திற்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உதவியாய் இருப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கிறார்.
பவுல் எருசலேம் துவங்கி ஸ்பானியா தேசத்து வழியாக யூதேயா முழுவதும் இடையிடையே உள்ள சகல ஸ்தலங்களிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள அன்பினாலும் உலகத்தாரை நேசித்தபடியினாலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அவரால் முடிந்தவரை எல்லா இடங்களிலும் சுவிசேஷங்களை பிரசங்கித்தார். அவரால் சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடம் இல்லை என்று கூறலாம். இந்த அற்புதமான கூற்றை ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. அன்பானவர்களே, ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் 16ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தோமானால் பவுலினுடைய உள்ளான வாஞ்சையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் உலகத்தாருக்காக கவலைப்படுகிறார். அவர் தேவனுடைய ஒப்பற்ற அன்பை அறிந்து கொண்டபடினாலே அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த பாரமுடையவராயிருக்கிறார். ஆதலால் இந்த 15ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது நமக்கும் ஆத்துமாக்களை குறித்த பாரம் ஏற்படுகிறது அல்லவா? இந்த உன்னதமான கருத்தையெல்லாம் பவுல் நமக்கு எழுதின காரணமே நானும் நீங்களும் நாம் பெற்ற அரிய ரட்சிப்பை மற்றவர்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அன்பானவர்களே, பவுல் முதலாவது மனசாட்சியை குறித்து பேசுகிறார். போஜன விஷயத்திலும் நாட்களை அனுசரிப்பதிலும் ஒவ்வொருவரும் தங்கள் மனசாட்சியின்படியே நடந்து கொள்கிறோம். இருந்த போதிலும் தேவனுக்கென்று வாரத்தில் ஒரு நாளை ஒதுக்கி அந்த நாளை நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இதை தேவன் நம் ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக, மேலான அதிகாரத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். மேலான அதிகாரங்கள் தேவனாலே உண்டாயிருக்கிறது, இல்லையெனில் தேவன் அனுமதித்துள்ளார். ஆகவே நாம் மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். கடைசியாக பவுல் அழிந்து போகிற ஆத்மாக்களை குறித்த பாரத்தோடு காணப்பட்டார். நற்செய்தியை அறிவிப்பது நமது கடமையாயிருக்கிறது. இவைகளை நம்முடைய வாழ்க்கையில் கைக்கொள்ள தேவன் தாமே கிருபை செய்வாராக.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.